வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க jiosim யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த jio சிம்ல எப்படி callertune set பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். jio சிம்மை பொறுத்த வரைக்கும் காலர் டியூனுங்கிறது ஃப்ரீ தான். நீங்க நார்மலா பிளானுக்கு மந்த்லி ரீசார்ஜ் பண்ணாலே உங்க சிம்ல ஈஸியா callertune செட் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு எதுவும் இல்லைங்க. ஜஸ்ட் பிளே ஸ்டோர்ல போயிட்டு my jio ஆப்பை நீங்க ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டா போதும். ஜஸ்ட் my jio app இருந்துச்சுன்னா அதை சர்ச் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டீங்கன்னா my jio app வந்து ஓபன் ஆகும். அப்படியே மொபைலுக்கு கீழே பாத்தீங்கன்னா my Jio recharge, Jio tune, Jio care menu அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல சென்டரா இருக்க jio டியூனை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டா போதும். உள்ள வந்துட்டீங்கன்னா சர்ச் jio டியூன்ஸ் அப்படின்னு இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா my jio tune இருக்கும். நான் ஆல்ரெடி இந்த சிம்ல ஒரு jio டியூன் செட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த சாங் காமிக்கும். நீங்க செட் பண்ணல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எதுவும் காமிக்காது. ஜஸ்ட் நீங்க jiosim யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்ப வேணா நீங்க சாங்கை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பாட்டு இல்ல ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பாட்டு எப்ப வேணா மாத்திக்கலாம். ஸோ அதுக்கு சார்ஜ் எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை எப்ப வேணா வச்சுக்கலாம். சர்ச் jio டியூன்ஸ் இருக்கு. அதுல போயிட்டு உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குதோ அதை சர்ச் பண்ணிக்கோங்க. நான் கண்கள் ஏதோ அப்படிங்கிற பாட்டை சர்ச் பண்றேன். சர்ச் பண்ணதும் அப்படியே லோடாக ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே பாத்தீங்கன்னா கண்கள் ஏதோ செட் அப்படிங்கறது காமிக்கும். இந்த பாட்டுல இம்பார்ட்டன்ட் வெர்சன் உண்டுன்னா மூணு நாலு கிளிப்பா கீழே காமிக்கும் அந்த பாட்டோட இந்த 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 எண்டு. ஆனா jiosim யூஸ் பண்ணா உங்களுக்கு எக்ஸாக்டா இந்த லைன் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது வைக்கிறது கரெக்டா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இருக்குதா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஜஸ்ட் செட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்க jio சிம்ல ஈஸியா callertune செட் ஆயிரும். இவ்வளவுதான். நீங்க jiosim யூஸ் பண்ணா ஈஸியா callertune செட் பண்ணலாம். இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ் பண்ணா ஜஸ்ட் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ இவ்வளவுதாங்க. நீங்க my jio ஆப்ல போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சர்ச் பண்ணி ஜஸ்ட் செட் பண்ணிட்டா போதும், உங்க சிம்ல ஃப்ரீயா callertune செட் பண்ணிக்கலாம். இன்னும் jio பத்தி நிறைய பயனுள்ள வீடியோ கண்டினியூவா போட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா மறக்காம Dell tech tamil subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி.